அப்போ அந்த கோயிலில் சுமாராக ஒரு 15 பேர் இருந்திருப்பாங்க. அந்த பொண்ணு, நான் கோயிலுள்ள வந்ததை நீங்கள் பார்க்கலையான்னு கேட்டா. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சிரித்தேன். சரி வாங்க சாமிக்கு விளக்கேற்றலான்னு கூப்பிட்டா. திடீர்னு மரத்து மேலேருந்து ஒரு கொம்போரி முக்கன் பாம்பு கீழே விழுந்ததுங்க. விழுந்ததும் அது அந்த கூட்டத்துக்குள்ளே செதறி ஓடிச்சு பாருங்க. எல்லாம் துண்டை காணா துணியை காணான்னு பூஜை சாமானாவது விளக்காவது போட்டுட்டு அவங்கவுங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயரு தட்டோட கீழே விழுந்து எழுந்து வாரேஷ்னு ஓடுறாரு. அந்த பொண்ணு என்னை கையை பிடிச்சா, இழுத்துக்கிட்டு வெளியே ஓடினா. ஓடும்போது ஒரு கட்டை தடங்கி நாங்கள் ரெண்டு பேரும் கீழே விழுந்தாங்க. ஒரு சலசலப்பு நடந்தது. அந்த கேப்பில் ரெண்டு பேரும் விழுந்ததும் அவள் என்னை பார்த்து, என்னை பிடிச்சிருக்கா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னான். ஆடி போயிட்டேன். உடனே அவ, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க, ஆனால் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டேன். நடக்குன்னு சொல்லிக்கினே தன் மேலே அந்த மண்ணை தட்டிக்கிட்டே எழுந்தா. நானும் என் மேலே உள்ள மண்ணை தட்டிக்கிட்டே எழுந்து அவளை பார்த்தேன். அதுக்குள்ளே அந்த கூட்டம் சிதறி போன கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர ஆரம்பிச்சிது. அந்த பாம்பு ஒரு சந்தில் ஓடி போயிடுச்சு. அந்த பாம்பு தாங்க எனக்கு அங்கே அந்த காதலை சொல்ல வச்சுது. அந்த பாம்பை மட்டும் என்னால் மறக்க முடியாதுங்க. பாம்புனாலே எனக்கு இந்த காதல் தானங்க ஞாபகம் வருது. அன்னை ராத்திரி தூக்கமே இல்லைங்க. மனசுக்குள்ளே உச்சக்கட்ட இன்பம். என்னடா அது, ஒரு டாக்டர் நம்மளை காதலிக்கிறாளா? ஐயோ, இது கனவா நனவான்னு நானே என்னை 1000 முறை கேட்டுக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் கேட்கலாமா? ஐயோ, படித்த பொண்ணு, புத்திசாலியான பொண்ணு, ஒரு முறை சொன்னால் கண்டிப்பாக அது நடக்கும், அதுவும் கோயிலில் சொல்லிக்கிறான்னு ரொம்ப தைரியமாக இருந்தேன். இது வரைக்கும் எங்கள் சந்திப்பு இந்த கோயிலில் மட்டும்தான் இருந்தது. என்னைக்கு காதலை சொன்னாலோ அன்னையிலேருந்து காவியாவும் நானும் ஹோட்டலு, பார்க்கு, பீச்சு இப்படிலாம் சுற்ற தொடங்கிட்டோம். அப்போல்லாம் என் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது நடக்குமா, இல்லை நம்மளை ஏமாத்திடுவாளா, இப்படி ஒரு அச்சம் என் மனசுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் கேட்டுடலாமேன்னு ஒரு தடவை பீச்சில் நான் அவகிட்ட ஓப்பனாக கேட்டுட்டேன். உன் லட்சியம் டாக்டர்னு சொல்கிறீங்க, எப்படி காவியா? நான் ஒரு அனாதை, ஒரு சமையல்காரன், இதை எப்படி உங்கள் அப்பா அம்மா ஏற்றுக்குவாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா, உனக்கு திறமை இருக்குது, நீ ஒரு மாஸ்டர், உனக்கு சமையலில் நிறைய வேலையை வாங்கி கொடுத்து சமையலை ஒன்று பெரிய ஆளாக்கினா நீ கண்டிப்பாக நல்ல பெரிய ஆளாக வருவ. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் உன்னை விட மாட்டேன். அதுக்காக தான் உன்னோட அட்ரஸை வாங்கினேன். நிறையா உனக்கு ஆர்டர் பிடிச்சி கொடுப்பேன். கண்டிப்பாக எனக்கு ஈக்குவலாக உன்னை கொண்டு வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதன் பிறகு தான் எங்கள் அப்பா அம்மா முன்னாடி உன்னை போய் நிறுத்துவேன்னு சொன்னான். எனக்கு இன்னும் மகிழ்ச்சி கூடுதலாச்சு. ஓ, ஏதோ மனசில் ஒரு பிளான் வச்சுக்கிட்டு தான் இவ சரியாக நகர்றான்னு நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். காயத்ரி எனக்காக கடுமையாக ஆர்டர் தேட ஆரம்பித்தா. அதாவது சமையல் பண்ணுறதுக்கு எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண ஆரம்பித்தா. அவளுக்கு ஃப்ரெண்டு யாரோ அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அதுக்கு என்னை கூட்டிக்கின்னு போயிட்டு நல்லா சமையல்காரு, இவர் மாஸ்டராக போட்டால் நல்லா சமைப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னை மேலே கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணான். நானும் வந்து ஹாப்பியாக போனேன். முத முத மாஸ்டர் ஆகிறோம்னு என்னோடய மாஸ்டர்கிட்ட போயிட்டு, மாஸ்டர் நான் சமையல் மாஸ்டராக போகிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அவர் காலில் விழுந்தேன். நல்லா இருடா, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு வளர்ந்துட்டு என்னை மறந்துட போகிறடா, இப்போ உன் கையில் பெரிய பெரிய ஆள்லாம் இருக்கிறாங்க சொல்லி மறைமுகமாக என் காதலி காவியாவை சுட்டி காட்ட ஆரம்பித்தார். நானும் சிரிச்சுக்கிட்டே சரிங்க மாஸ்டர், எங்கே இருந்தாலும் மறக்க மாட்டேன்னு சொல்லி அவர் ஆசீர்வாதத்தோடு வெளியே வந்தேன். முதல் ஃபங்க்ஷனுக்கு நான் மாஸ்டராக போகிறேன். என் கூட காவியாவும் கூட மறைமுகமாக ஹெல்ப்புக்கு வரா. அப்போ சமையலில் முதல்ல சமைக்கிறேன். அப்போ உள்ளுக்குள்ளே பயம், என்ன செஞ்சிடுவோமோ தப்பு பண்ணிவிடுவோமோன்ற பயம். நான் தான் மாஸ்டர், எனக்கு கீழே வந்து சமையல் வந்து ஒரு 10 பேர் உதவியாக இருக்கிறாங்க. இந்த டைமில் நான் மாஸ்டராக இருக்கும்போது காவியா என் கூடவே இருக்கிறதுனால காதல் மோகத்தில் அவளை பார்த்துக்கிட்டே உப்பு அதிகமாக போடுறது, அவளை பார்த்துக்கிட்டே என்னுடைய அளவுகள் தப்பாக போயிடுச்சு. உண்மையிலே காதல் கிறுக்கன், காதல் பைத்தியம் ஆகிட்டு என்னோடய சமையலை சொதப்பிட்டேன். சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு யாருக்கும் திருப்தி இல்லை. என்னால் காவியா தான் அவமானப்பட்டா. சில பேர் என்னை திட்டிட்டு போனாங்க, அந்த பொண்ணையும் திட்டிட்டு போனாங்க. நல்ல வேளை இந்த செய்தி காவியா அப்பா அம்மாவுக்கெல்லாம் தெரியாது.
கல்யாண பார்ட்டிங்க காவியா கிட்ட வந்து, உன் முகத்துக்காகத்தாம்மா இந்த ஆர்டர் இந்த தம்பிகிட்ட கொடுத்தேன், ஆனால் சொதப்பிட்டாரம்மா இன்னும் சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதுக்கு காவியாவும் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அங்கேருந்து வந்துட்டோம். இதனால் காவியா என் பேரில் நம்பிக்கை இழக்கலை. அவள் எனக்கு இன்னும் தைரியம் கொடுத்தா, இது போலெல்லாம் நடக்கிறது சகஜம்தான், அதனால் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, அடுத்த ஆர்டர் பிடிச்சி தரேன், அதில் நம்ம வந்து உங்கள் திறமையை காட்டுங்கன்னு சொன்னான். அதுபோல் எனக்காக பல இடத்துல அவள் ஆர்டரை பிடிச்சா. அந்த ஆர்டரை நான் கண்ணு கருத்துமாக சமையல் மாஸ்டர் ஆகிட்டு அதில் ஒன்று ஒன்றுலேயும் சக்ஸஸ் பண்ணேன். நல்லா வளர்ந்து வந்தேன். உண்மையிலே ஹாப்பி. சமையலில் ரொம்ப கெட்டிக்காரன், சூப்பர் மாஸ்டர் அப்படின்னு என்னை பேச ஆரம்பித்தாங்க. மாரியப்பன் சமையல்னால் சூப்பராக இருக்குன்னு ஒரு பேர் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்தேன். ஒரு நாள் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மார்பில் ஒரு 3 கொப்பளங்களை பார்த்தேன். வலி இல்லாமல் சின்ன சின்ன கட்டி மாதிரி, அதாவது மறு மாதிரி இருந்தது. என்னடா இது கொப்பளம்னு உத்து அதை பார்த்தேன். அது பக்கத்தில் இன்னும் 2 குட்டி குட்டியாக தெரிஞ்சுது. ஏதோ மாரில் ஏதோ கொப்பளம் வருது, ஏதோ மறு வருதுன்னு நினச்சிக்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளே வந்து கண்ணாடி வழியாக முதுகில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்தேன். முதுகுலேயும் அதுபோல் 4 கொப்பளங்கள் இருந்தது, சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக இருந்தது. சரி, இதெல்லாம் சாதாரண போயிடும் நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் ஆனதும் என் முகத்தில் 3 கொப்பளம் ஒரே நேரத்தில் சின்ன சின்னதாக தெரிஞ்சுது. என்னடா இது முகத்துலேயும் கொப்பளம் இருக்குதுன்னு சின்ன ஒரு மனசுக்குள்ள பயம் வந்தது. மறுபடியும் உடலை பார்த்தேன். உடலை பார்க்கும்போது மார்பில் இப்போ 10க்கு மேலே அந்த கொப்பளம் இருந்தது. முதுகுலேயும் ஒரு 10க்கு மேலே கொப்பளம் இருந்தது. கை கால் இங்கெல்லாம் கொப்பளங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. மனசுக்குள்ளே உண்மையிலே ஒரு சின்ன சங்கடம்.
இதை யார்கிட்டையும் சொல்லாமல் ஆனால் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அரசு மருத்துவமனைன்னா உங்களுக்கு தான் தெரியுமே, ஒன்றா ஒரு வெள்ளை மாத்திரையை கொடுத்துருவாங்க. அதுபோல் எனக்கும் ஒரு வெள்ளை மாத்திரையை ஒரு வாரத்துக்கு சாப்பிடுங்கன்னு கொடுத்து அனுப்பிச்சாங்க. நானும் அதை சாப்பிட்டு பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட தெரியல, அப்படி தான் இருந்தது. மேற்கொண்டு மறு அதிகமாக ஆச்சே தவிர குறையில. இதை காவியாவும் இதை பற்றி எதுவுமே கேட்கல. நான் டாக்டர்கிட்ட தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசினேன். அவர் வந்து பிளட்டை டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட்டு பண்ணி மறுபடியும் ஒரு மாதத்துக்கு மருந்து எழுதி கொடுத்தாங்க. நானும் அந்த மருந்தை சாப்பிட்டேன். சில ஆயில்மெண்ட்டை கொடுத்து தடவை சொன்னாங்க. நைட்டு தடவின்னு படுத்தேன். எந்த பலனுமே இல்லைங்க. அப்படியே மறுபடியும் அதிகமாக ஆகுச்சே தவிர குறையில. என்ன பண்ண முடியும்? மனசுக்குள்ளே ரொம்ப சங்கடமாக இருந்தது. நாளுக்கு நாள் அதிகமாகுது. இதை காவியா கிட்ட சொல்லிடணுன்னு முடிவு பண்ணேன். அதுக்கு முன்னாடியே காவியா என்னை பார்த்து, என்ன மாரியப்பா உன் முகத்தில் கொப்பளங்கள் இருக்குது, நானும் பார்க்குறேன் ஒரு மாதமாக குறையாமல் இருக்குதுன்னு கேட்டா. நானும் அதான் எனக்கு தெரியல காவியா, எனக்கும் சங்கடமாக இருக்குது, உங்ககிட்ட அதை சொல்லத்தான் வந்தேன், நீயே கேட்டுட்ட. முகத்தில் மட்டும் இல்லை காவியா, உடம்புலையும் இருக்குதுன்னு சொன்னேன். அவ்வளோதாங்க. அந்த பொண்ணு பதறிட்டா. அங்கேயே கூட்டமாகுது. அந்த கூட்டத்திலே என் சட்டையை கடகன்னு அவுக்க ஆரம்பிச்சிட்டா. அவுக்க ஆரம்பிச்சுட்டு என் மார்பை பார்க்குறா. அந்த கொப்பளம் இப்போல்லாம் கொப்பளம் ஒரு 30 கொப்பளம் இருக்குது. எந்த அருவருப்பும் இல்லாமல் அந்த கொப்பளத்தை தன் கையால் தடவி பார்த்தா. உடனே என்னை திருப்பி பின்பக்கமாக பார்க்குறா. முதுகில் ஒரு 30-40 கொப்பளம், அதையும் தடவி பார்த்தா. உடனே கையை கால் இங்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. கொப்பளம் இருந்தது. ஒன்றும் பயப்படாதீங்க, நானே இப்போ பாதி டாக்டரு, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, அங்கே கூட்டின்னு போயிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம், don't worry இப்படி சொல்லி எனக்கு சமாதானப்படுத்தினா, நம்பிக்கை கொடுத்தா. எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. மறுநாள் நான் காவியாவை சந்திக்கும்போது என் மனசில் உள்ள குறைய அவகிட்ட கேட்டேன். காவியா, நம்ம காதல் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா? எனக்கு உடலில் இது போல் ஒரு மாறுபாடு வந்துக்குது, அதனால் இதெல்லாம் அவங்க ஒத்துக்குவாங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவ, இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நம்ம காதலை பற்றி ஒன்றுமே தெரியாது, அதை எப்போ சொல்லணுமோ அப்போ நான் சொல்லிக்குவேன், அவங்கள எப்படி சம்மதிக்க வைக்கணுமோ நான் அவங்கள சம்மதிக்க வைப்பேன். ஒரு வேளை அவங்க சம்மதிக்கலைன்னு வச்சுக்கோ, அதை பற்றி கவலையே படாத மாதிரியாப்பா, நீ நானும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவோம். நான் டாக்டரு, நீயும் ஒரு பெரிய ரேஞ்சில் இருப்ப, நம்ம ரெண்டு பேரும் குழந்தைய பற்றி வாழ முடியாது, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நம்ம கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வோம், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்னு சொன்னான். எனக்கு மனசுக்குள்ளே 1000 மத்தாப்பு 1000 நட்சத்திரங்கள் என் தலையில் கொட்டின மாதிரி ஒரு சந்தோஷங்க. மறுநாள் காவியா என்னை சின்சியராக அவளுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கூட்டிக்கிட்டு போனான். டாக்டரு எனக்கு ரத்தம் டெஸ்ட்டு பண்ணார். ஒரு டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு இல்லைங்க, ரத்தம், யூரின்னு, மலம், ஏன் என்னுடைய விந்தை கூட டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு 2 நாள் சென்று வர சொன்னாங்க. அந்த 2 நாள் தூக்கம் இல்லாமல் எந்த வேலையும் செய்ய முடியாமல் வேதனையில் துடிச்சு போனேங்க. ரிசல்ட் என்ன இருக்குமோ என்ன இருக்குமோ எனக்கு மட்டும் தெரியுது மனசுக்குள்ளே, இது என்னமோ வேறு நோயாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளோ மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், டாக்டர் நிறையா முறை சந்திச்சிட்டேன், எந்த பலனும் இல்லை. இப்போ டாக்டர் புதுசாக இதுக்கு ஒரு வழியை சொல்லிட்ட போகிறாரு. கடவுள் நமக்கு என்ன எழுதிக்கிறானோ அதுதான் நடக்க போகுது. ஆனால் காவியா என்ன ஆவான்னு எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. 2 நாள் சென்று நானும் காவியாவும் அந்த டாக்டர்கிட்ட போனோம்.